நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கே பஸ்.
டான்ஸ் ஆடு, டான்ஸ்.
ஒருத்தன் இங்க வந்து 12 மணி ஆயிடுச்சு, இப்பதான் ஓப்பன் கங்கன் தாரான். என்னமோ பாடுறான், பாட்டு பாடிக்கிட்டு இங்க ஒண்ணு ஆடுது டான்ஸ்.
இப்ப
பாப்பா ஆடுறத பாருங்க.
ஆடடி மயிலே.
நான் மம்மி ஆக இல்ல, மம்மி நான் ஒரு கெட்டப் பண்ண வரேன்.
ரொம்ப ஆடு. தூங்காம. ஆமா, என்ன தூங்க மாட்டுற? சிரிப்பு வேற அதுல.
முடியாது.
என்ன ஒர்க் பண்ண போறியா? கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணியா?
மேல போன புட்டி இப்படி போடுவாங்க.
ஐயோ.
ஓ, நான் தான் மம்மி. கீழேயே சாச்சிருச்சு.
இங்க பாரு, அண்ணாவை பாரு, அண்ணாவை பாரு.
மம்மி ஆயிட்டேன்.
ம் ம் ம்
மம்மி.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
ஓப்பன் கம்பஸ்தா டம் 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 டம்.
ஆடு ஆடு, நீ ஆடு, நீ ஆடு, நீ ஆடு. இங்க வா, இல்ல இங்க வா.
ஓப்பன் கம்பஸ்தா ஆடு ஆடு. பிராக்டிஸ் கொடுத்துக்கலாம்ல,
மூடு போயிடுச்சு. இது வீடியோ எடுக்கிறப்பதான்.
பிராக்டிஸ் கொடுத்துக்கலாம்ல ஐயா. ஆடு.
மாஸ்டர் பிராக்டிஸ் கொடுக்குறாங்க, நீங்க ஆடுங்க.
ஆடு
அப்படிதான் அப்படிதான்.
ஓப்பன் கம்பஸ்தா, ஓப்பன் கம்பஸ்தா,
ஆடு ஆடு.
யாரு? யாமா யாமா.
ஓப்பன் கம்பஸ்தா.
அவனுக்கு எனர்ஜியே போக மாட்டான்.
தண்ணி தண்ணி.
எனர்ஜியோட இருக்கிறான்.
12 மணிக்கு ஆட்டம் காட்டுறீங்களா? 12ஆ 1ஆ?
ஒரு 12 மணி.
ஒழுங்கா சாப்பிடு.
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து சமைச்சு முடிச்சிட்டேன்.
ஆமா.
அதே முட்டைப்பை குழம்பு தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஏற்கனவே அது வீடியோவில் எடுத்தாச்சு இல்லையா, அதனால வந்து அந்த குழம்ப வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மருமக கேட்டது இல்லையா, இது விரும்பி கேட்டது நம்ம வீட்டு சமையலில், அதனால் செஞ்சாச்சு.
ம்
சாயந்தரம் எதனா ஈவினிங் வந்து snacks செய்யலாம்.
ம்.
எதனா pudding என்னமோ பிடிச்சதா செய்வேன். இப்போ ஒன்று சொல்லுவோம், அப்புறமா மாறிடும்.
கேக் செய்யுங்க.
அது என்ன மாறும்னு தெரியாதுல்ல, செய்யும்போது பார்க்கலாம்.
கேக்
ஓகே.
சால்வி திடீர்னு கேக்குன்றான். இப்படிதான் இதெல்லாம் நடக்கும். அதனால அப்புறமா பார்க்கலாம்.
pudding கேக் ரெண்டுமே செய்யணும். ரெண்டு பேரும் செய்யுங்க.
அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
செஃப் செஃப் செஃப்
ஒரு லைக் போட்டுருங்க.
ஆ.
செஃப்.
லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க.
அம்மா அண்ணையா இந்த செஃப்
நம்ம ஆரம்பிக்கலாம்.
வர வர கேக்குறேன்.
வந்து கேக்கும் pudding உலகத்துல என்னென்ன snacks இருக்கோ செஞ்சு கொடுக்க சொல்லுங்க.
எல்லாத்தையும் ஒரே நாள்ல செய்யணுமா?
அம்மா அம்மா ஏன் அண்ணே சான்ஸ் 2 days.
ஆ.
ஆ
இவங்களுக்கு ஊட்டிட்டு இருக்காங்க.
சான்ஸ் அவங்களுக்கு 2 days.
சரி, நீ உட்காந்து சாப்பிடு. சால்வி உட்காந்துக்கிட்டே ஹார்ட்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டான்.
அந்த மேடம் இப்படி கொடு. காலி.
இப்ப சாப்பிட்டு காட்டுறாங்கன்னு
சரி, சாப்பிட்டுட்டு நம்ம ஈவினிங் பாதி எல்லாம் என்னென்ன செய்யறோம்னு எடுத்துடலாமா?
இங்க பாருங்க,
ம்.
பார்க்கலாம்.
ஓகே. இந்த குழம்பு, முட்டை குடல் குழம்பு.
இந்த முட்டை குழம்பு.
இதுல இருந்து ஒன்னு எடுத்து வச்சு
இந்த முட்டை கூட முட்டை பையில இருந்த முட்டை.
அப்படியா?
ஆமா, பெரிய முட்டை இது இருந்தது அதுல.
பரவாயில்லையே. ஆ.
தண்ணி குடிச்சுக்கோ.
எல்லாருக்கும் பிளேட்ல போட்டாச்சு.
சுத்தி போட்டாச்சு. இது ஒரு மீன் குழம்பு.
இந்த முட்டைக்காக எல்லாரும் வெயிட்டிங்கு.
சாப்பிட முட்டையா
இப்படி கொத்தா இருக்கு பாருங்க.
எனக்கு கொடுங்களேன்.
இந்த கொத்துக்கு தான் எல்லாம் ஆசைப்படுறாங்கப்பா.
இதுக்குதான் எல்லாரும் ஆசைப்படுவாங்க.
எனக்கு அந்த குட்டி பால்ஸ் கொடுங்க.
ஏய் இரு, அம்மா தருவாங்க.
அப்புறம் இது எங்க அக்காக்கு.
வேணும்.
இது அக்கா பையன் சாப்பிட்றான்.
தரேன், அம்மா எடுத்து தரேன், அம்மா எடுத்து தரேன்.
எங்க அம்மா கிட்ட இருந்து அப்படியே நைஸா எடுத்துக்கிறேன்.
ஆ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
சூடா இருக்குடா.
அப்போ வெயிட் பண்றா, ஆறட்டும்.
குட்டி பால் இந்த.
தள்ளுடா குதிக்கிறு பெட்டம்மா இந்திர
ஏசப்பா, இடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அடங்கு சால்வி, ஆடாத, ஆட்டம் போடக்கூடாது.
பிச்சிருவ பிச்சி. இங்க பாரு, இங்க ஒண்ணு உருண்டுகிட்டே வந்துருச்சு. லட்டுமா
பால் வாசனை.
லட்டுமா மேம் ஒருத்த
அப்பப்ப சொல்லிடுவான்.
உட்கார வச்சு விளையாடு. இங்க பாரு, இங்க பாரு, அத்தைய பாரு.
Dance dance dance.
சாலி சாங் பாட டான்ஸ் ஆடும் பாரு பாப்பா.
கூட அப்பா
Open compass டும் டும் டும். Open compass. ஏய் இங்க பாருங்க गाइस, முட்டை
இங்க பாரு.
சரி போதும்.
இந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இப்படித்தானே பண்ணுவாங்க. இது என்னது? தலைகீழ எக்ஸசைஸ்.
நீ பண்ண ஒரு மாதிரி.
பாப்பானா அப்படிதான் பண்ணும், அப்படிதான் விளையாடுவான்.
அது எந்திரிக்கணும்ல, ஏஞ்சி நடக்கணுமா இல்லையா?
ஐயோ தூக்கிட்டானோ தூக்கிட்டான்.
அது பாட்டுக்கு தானே கீழே இருந்துச்சு.
சரி வாங்க, நம்ம போய் pudding பண்ணலாம்.
ஆமா, இதோ இந்த மேடம் கொஞ்ச நேரம்
இல்லடே டான்ஸ். நேத்து பேய் பிடிச்ச மாதிரி இன்னைக்கு எனக்கு பயங்கரமா இருக்கு.
அம்மா கிட்ட விட்டுட்டு.
என்னது?
எக்ஸ்ட்ரா ரெண்டு பேய். அந்த அத்தையோட அண்ணா மாமா,
ஐயோ, உளறிக்கிட்டு இருக்க.
அண்ணா மாமா,
பின்னாடி போ,
இவங்களோட அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு,
பின்னாடி போட.
அண்ணா மாமா, அத்தை பொண்ணு.
இல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா சால்வி.
இல்ல, இவங்க அக்கா, இவங்களோட அக்கா மாமா.
கோ பேக்.
இவங்க
இங்க பாரு அண்ணா ஆடுறேன்.
நைட்டு 12 மணிக்கெல்லாம் ஒரே ஆட்டம்.
இங்க பாருங்க, ஸ்பைடர்மேன்.
அதை தான் திரும்பியும் கண்டினியூ பண்றான் சால்வி.
நான் ஸ்பைடர்மேன் காய்ஸ்,
எங்கெங்க ஏறுறான் பாருங்க.
ஏ ஆடுறா, இங்க பாரு, பாப்பா பாக்குது பாரு.
ஸ்பைடர்மேன்.
ஏ உங்க அத்தை பொண்ணு பாக்குது.
ஏய் தள்ளுங்கடா. ஸ்பைடர்மேன் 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 ஸ்பைடர்மேன்.
சிரிப்பா பாரு, சிரிப்பா பாரு அதுக்கு.
நாங்களும் வருவோம். இப்போ pudding செய்யறதுக்கு வந்துட்டேன் அம்மா.
ம், இந்த
பால் வச்சுட்டேன். பாலை நல்லா காய்ச்சிக்கிடுவோம். நல்லா
ஓகே.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அகர் அகரை கட் பண்ணி அதில் போட்டுடலாம்.
ம்,
அகர் அகர் பாக்கெட் இது சைனா கிராஸ் அப்படியே கட் பண்ணி
சைனா கிராஸ், எதை வேணாலும் சொல்லிக்கலாம்.
நான் என்ன பண்ணுறேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன்.
கட் பண்ணிக்கிறேன் பொடியாண்ணா, அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கரையும்.
ம்.
பறக்கும் இந்த எப்படி.
இது இருந்தாலே போதும், சூப்பராக ஒரு pudding செஞ்சிடலாம் ஈஸியாக.
அகர் அகர் வந்து நல்லா கோல்டானதாக குளுமையாக இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
ஜெல்லி செய்யலாம்.
ம்
சூப்பர் இருக்கு. சாப்பிட்டு பாருங்க, பைல்வானா ஆயிடலாம்.
ம்
சும்மாடி கப்பாங்களா? இந்த இதையே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. போர் அடிக்குது, வேலை செய்ய மாட்டீங்கமே.
ம். இப்போதானடா ரொம்ப நாள் கழிச்சு pudding செய்கிறோம்.
கேக் செய்யுங்க.
கேக் செய்கிறேன், நாளைக்கு செய்கிறேன். இப்போ அகர் அகரை போட்டுடலாம். இதில் தண்ணி கொதிக்குதுல்ல, போட்டுடலாம். போட்டு அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டு இருக்கலாம். கரையட்டும், அது நல்லா கரையட்டும். இப்போ அகர் அகர் நல்லா கரைஞ்சிருச்சு தண்ணியில், நம்ம இதோட சேர்த்துடலாம்.
பாலோட சேர்த்து அகரகர கரைச்சா வந்து ஒழுங்காக கரையாது, அப்படியே திப்ப திப்பையாக நிற்கும்.
ஆமாம்,
அதனால தனியாக தண்ணியில் ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறமா பாலில் ஊற்றினாதான் நல்லது.
நல்லாயிருக்கும். அப்படியே சுண்ட வச்சுக்கலாம் கொஞ்சம்.
ம்
தண்ணியே ஊற்றாமல் பாலை காய்ச்சிருக்கிறேன் நான்.
ம்.
இந்த அகர் அகர் தண்ணி மட்டும்தான் அதை வந்து திக்காக ஊற்றிருக்கிறேன். அதுவும் பால் பவுடர் போட்டுக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குது.
2 பாக்கெட்டில் வாங்கினதுல.
ஆமாம், சர்க்கரையை போட்டு கரைச்சிருவோம். ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை.
அப்படியே எங்கள் பாப்பாவை நாங்கள் காட்டுறோம். அழகு குட்டி, லட்டு குட்டி, pudding சாப்பிடலாமா? ஐயோ சிரிப்பு அழகி, என்ன சிரிப்பு. டான்ஸ் ஆடுங்க சால்வி, டான்ஸ் ஆடு. டான்ஸு இதான் டான்ஸு.
தம்பியா அதான் நல்லா ஆட்டுங்க, நல்லா ஆட்டுங்க. கையை
ஆ ஆட்டுங்க, டான்ஸ் ஆடுங்க.
ஓப்பன் கம்பஸ்தா, ஓப்பன் கம்பஸ்தா,
கை வலிக்க போகுது.
ஓப்பன் கம்பஸ்தா, ஓப்பன் கம்பஸ்தா, ஓப்பன் கம்பஸ்தா.
ஸ்ட்ராபெரி சிரப்பு பிங்க் கலரில் ஆக்கி சாப்பிட்ற போகிறோம். புட்டிங்க ஊற்றிடலாம். அதையும் ரெடி பண்ணிடலாம். ஊற்றி பிளேட்டில் ஊற்றி பெருசாக பெரிய pudding.
ஓகே,
இப்போ
அம்மா வந்து இதை வடிகட்டிட்டு ஊத்துறாங்க திரும்பியும். பார்க்க அது என்ன, அது ஆடை லைட்டாக தெரிஞ்சதுனால. இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க.
இப்போ டம்ளர்லாம் ஊற்றினா எல்லாம் ரொம்ப பிடிக்கும்ல.
ம்.
டம்ளர் pudding
அவ்வளோதான்.
இன்னும் இல்லைன்னா ஊற்றுவோம் பெரிய டம்ளரில் கொஞ்சம்.
பேக்ல, அம்மா பேக்ல வச்சுக்கோ.
சூடு ஆறுறதுக்கும் இது pudding ஆவறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
செட் ஆக கரெக்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்.
இருக்கட்டும், ஆரம்பிச்சிருச்சு. இப்போ pudding லாம் உள்ளே கொண்டு போய் வச்சாச்சு. 2 ஹவர் ஆகட்டும், அப்புறமா எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து அவர் சைக்கிள் ஓட்டணுமா, அவருக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணுமா? நான் போயிட்டு வரேன், கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு வரட்டும் சைக்கிள்.
ஆமாம், ஓகே. வாங்க வாங்க வாங்க, எடுத்துட்டு வாங்க.
செட் ஆயிடுச்சா?
pudding பார்த்துடலாமா?
ஆ, எல்லாருக்குமே இதை சொல்லும்.
இரு வரேன், டம்ளர்லாம் எடுக்கிறேன்.
சூப்பர்.
கை வைக்க கூடாது.
சரி சரி,
லைட்டாக அந்த மாதிரி பண்ணிட்டு
தட்டிடலாம்.
ம்
வீடியோ எடுங்க. நானு
எல்லாரும் தட்டுங்க.
ஆளாளுக்கு தட்டுங்க.
ஆளாளுக்கு என்னென்ன வேணுமோ எதுக்கு தட்டி சாப்பிடுங்க.
நான் இந்த 3 தட்ட போறேன்.
இரு இரு, தட்டலாம் இரு.
நான் தான்
ஏய், சூப்பரா சூப்பரா வந்துருச்சு.
அது அதுல தட்டக்கூடாது. இப்போ வேணா இதுல தட்டிக்கிறங்க.
இதுல தட்டு நல்லா.
ஆமா,
தட்டு.
தட்டு. அப்ப
அழகா ஷேப்ல
சரி. ம், சூப்பர்
எடு, பிளேட் எடு.
சூப்பர்.
அவ்வளோதான்.
கட் பண்ணலாமா இப்போ ஸ்லைஸா?
இதை ஹாப்பி பர்த்டே டு எனக்கு தான்.
யாருக்கு?
என் பொண்ணு நான் சாப்பிட்டு பார்க்குறேன் டேஸ்ட்டு.
ஏய்,
அந்த கூட்டமா இருந்தா.
டேஸ்ட் பாரு டார்லிங்.
இந்தா ஸ்பூன் எடுத்துக்கோயேன் பேசாம. அப்படியே அப்படியே.
ஆ பார், சாப்பிடு சாப்பிடு.
ஏய், இந்தா உனக்கு.
எப்படி இருக்கு?
அடுத்து மெலிசா கட் பண்ணு.
பாப்பா கொடுக்கலாமா?
இப்போ
குட்டி பாப்பாக்கு.
இந்த வாரம் வரோம், நாங்க வரோம்.
கேக்
அம்முந்தா.
ஞம் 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 ஞம்.
யா எம்மி.
செல்லமே, எப்படி இருக்கு?
எடுத்து காட்டுதான்.
சூப்பர்.
அவ்வளோதான், எல்லாரும் கிளம்பியாச்சு, ரெடி ஆயிட்டாங்க வீட்டுக்கு போறதுக்கு. அம்மா வந்து கொண்டு போய் விட போறாங்க.
விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ, இதோட எப்பப்பா வருவீங்க? அடுத்த வருஷம் லீவுக்கா?
நெக்ஸ்ட் இயர்.
நாளைக்கு வரோம்.
நாளைக்கு வரீங்களா?
சரி, ஓகேப்பா.
சரிப்பா சரிப்பா,
காலையில எந்திரிச்சாலும் வந்துடும்.
ஆமா, 11 மணிக்கு எந்திரிச்சு அவர் கிளம்புவாரு.
சரி ஓகே.
தூங்க வேண்டியதுதான், நல்லா லீவு. அதுக்காக 12 மணி வரைக்கும் தூங்குறாரு இவரு.
இது வேணும், இது வேணும்.
இதோ வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன். சரி, அம்மா கிளம்பி அவங்களெல்லாம் போய் விட்டுட்டு வந்துடட்டுமா?
ஓகே,
அம்மா பாய் சொல்லிடுங்கம்மா.
பாய், டாட்டா,
இங்க பாரு, அத்தை கூப்பிடுறாங்க.
Open
பாய்.
பாய் சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க.
open open
ஆடினா மட்டும் ஆடிடுவாங்கப்பா இவங்க.
பாய் அகிலன், பாய்.
பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு. அகிலன் ஜா.
சரி, ஆமா,
அவர் போய் ரெடியா வெளியே இருக்காரு. நாங்க போயிட்டு வரோம். பாய்.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆமாப்பா, பாய்ப்பா.
பாய் பாய்.